இருக்கிறாங்க. அவங்க போலீஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்காத எங்களையும் வந்து பொ பொழுதுனிக்க டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் நாங்கள் சோறு இல்லை கஞ்சி இல்லை குழந்தை வச்சுக்கிட்டு கிடக்குறோம். போலீஸ்காரர் அரெஸ்ட் பண்ணி அவங்க போய் அரெஸ்ட் பண்ணி கொண்டாந்தா தானே. இல்லைன்னா கெமிக்கல் கம்பெனி இப்போ மூடணும். என்னன்னு இல்லாத மூடின வருவாங்க. இல்லை பிள்ளை குட்டி இருக்குதல்ல அவங்க வீட்டில், அந்த பொ பொண்டாட்டி கூட்டியாருது, பையனை கூட்டியாருது. அவங்க கூட்டியாந்தா அவங்க வருவாங்க. தன்னை எங்கே போய் எழுந்துருவாங்க. எனக்கு அரெஸ்ட் பண்ணி கொண்டுக்கிட்டு வரணும் அவங்க.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி அருகே கடந்த ஆறு நாட்களுக்கு முன்பு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட முருகேசன் அவர்கள் இல்லத்தில் தான் தற்போது நாம் உள்ளோம். தொடர்ந்து ஆறு நாட்களாக சடலத்தை வாங்காமல் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எதனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் திரு ரகுராமன் அவர்கள் நான் இங்கே இந்த சம்பவ இடத்துக்கு வந்துள்ளார். இந்த தொடர்ச்சியாக ஆறாவது நாள் போராட்டம் குறித்து அவர் சு கூறும் கருத்துக்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம். தொடர்ச்சியாக ஆறு நாள் வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
வணக்கம்.
இதுக்கு இதுக்கு என்னதான் முடிவு பண்ணலான்ட்டு இருக்கீங்க, என்ன பண்ணலாம்?
அவர்களுடைய தாய் அவர்கள் சொன்னதைப் போல கடந்த பதிமூணாம் தேதி அவருடைய மகன் முருகேசன் இறந்திருக்கிறார். அதற்கு காரணமாக அவருடைய தற்கொலைக்கு தூண்டிய அவருடைய இறப்பிற்கு காரணமான அந்த கெமிக்கல் நிறுவனத்தை நடத்தி வந்த துரைராஜ் அவர்களை கைது செய்யும் வரை அவர்கள் அந்த உடலை வாங்குவதில்லை என்று முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அதை உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்ய வேண்டும். ஆறு நாட்களாக ஒரு தற்கொலையை தூண்டி இருக்கக்கூடிய அவரை கைது செய்ய முடியாமல் இருப்பது சரியானதல்ல. உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவருக்கு உறுதுணையாகவும் ஒரு சில காவல்துறை சேர்ந்தவர்கள் செயல்படுவதாக தகவல் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவருடைய உதவியாளர் சொல்லியிருக்கிறார். அப்படி துறை வாரியான நடவடிக்கையும் உடனடியாக எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த தற்கொலைக்கு காரணமான அந்த கெமிக்கல் நிறுவனத்தை நடத்தி வரக்கூடிய துரைராஜை உடனடியாக கைது செய்து இந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தாய் உட்பட உற்றார் உறவினர் உட்பட ஒரு ஆறு நாட்கள் தற்கொலை செய்து கொண்ட தன்னுடைய மகன் மற்றும் உறவினர்கள் கூட அதை வந்து எவ்வளவு ஆழ்ந்த வருத்தத்தோடு இருப்பார்கள் என்பது தெரியும். இதனால் உடனடியாக இதற்கு ஒரு தீர்வை மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு.